உங்களை இந்த முன்பள்ளிக்கான நிதியுதவியை வந்து வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் இயக்குனர் அவர்களுடைய சகோதரர் வந்து இதுக்கான நிதியை வந்து உங்களுக்கு வழங்கி வச்சிருக்காங்க. தயாகரன் சுதன் அண்ணா பிரான்ஸை சேர்ந்த அவர்.
100வது மலசலகூடம் கட்டி நிறைவு பெற்ற சாதனை விழா இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடங்களை கட்டுவதற்காக கட்டடப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஏ அவர்கள், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த லரி அக்கா அவர்கள், அதே போன்று அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த துவான் அவர்கள், அதே போன்று மலையகத்தைச் சேர்ந்த தயானி அக்கா அவர்கள், அதே போன்று வடக்கு போர்மனை தளபதிகளாக விளங்கிய அந்த சர்மிளா அக்கா மற்றும் அவரது கணவர் தம்பான் அவர்கள் மற்றும் ரக்ஷனை ஆகியோருக்கு இந்த வழி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவற்றுடன் மணிமந்தளத்திலே ஆதரவாக இருந்து செயல்பட்ட எமது மொடரேட்டர் செல்வன் அவர்கள் மற்றும் அண்ணன் எஸ்பி அவர்களுக்கும் இந்த வழியில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் இந்த 101 மலசல கூடங்கள் கட்டி முடிப்பதற்காக பின்னணியில் உதவி புரிந்த எங்களது உதவி செய்த அத்தனை உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அள்ளி அள்ளி வழங்கிய இந்த நிதி உதவியின் ஊடாகவே இந்த உதவி திட்டங்கள் இங்கே வழங்க முடிந்தது. பலர் பல மலசல கூடங்களை கட்டி அசைத்து அனைவருக்கும் இந்த வழியிலே மீளவும் ஒரு முறை நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இல்லை என்றில் நாங்கள் இல்லை. எனவே நிதி தந்து உதவிய அத்தனை உறவுகள் கால் பதிந்து நெஞ்சு பதிந்து வன்னிவந்தனாகிய நானும் இந்த தளமும் உங்களிடம் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இன்றைய மகிழ்ச்சியை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். என்னுடன் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் நாங்கள். அந்த வகையில் என்னுடன் ஒட்டி பிறந்த இரட்டையர் கூடிய எனது சகோதரன், உடன் பிறந்த சகோதரன் சுதன் அவர்கள் வழங்கிய நிதி பங்களிப்பினூடாக இந்த 100வது மலசலகூடம் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. எனவே அதற்காக நிதியை வழங்கி என்னுடன் இதுவரை காலம் ஒன்றாக பயணிக்கின்ற என் அன்பு உடன் பிறந்த இரட்டையர் அண்ணன் சுதன் அவர்களுக்கு இந்த வழியில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நன்றி சுதன்.
சரி எடுங்க. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் பொது இடங்களையும் இனங்கண்டு அவற்றுக்கான மலசலகூடங்களை நாங்கள் வழங்கி வைத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று வவுனியா ஆச்சிபுரத்தில் இருக்கும் அந்தோனியார் முன்பள்ளி ஒன்றிற்கான மலசலகூடம், அதாவது எமது திட்டத்தின் வெற்றிகரமாக கொண்டு போகின்ற 100வது மலசலகூடம் இன்று இந்த முன்பள்ளிக்கு கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாம் பெருமிதம் அடைகின்றோம். தடைகள் தாண்டி நாங்கள் தடைகள் தகர்த்து 100 மலசலகூடங்களை வெற்றிகரமாக கட்டி முடித்துள்ளோம். இலங்கை முழுவதுமாக 100 மலசலகூடங்களை தற்பொழுது வெற்றிகரமாக கட்டி முடித்து அவற்றை நாங்கள் கையெழுப்பு செய்துள்ளோம் என்பதில் வன்னிமைந்தன் தளம் டிக்டாக் தளம் பெருமையடைகின்றது. அந்த வகையில் இன்று வவுனியா ஆச்சிபுரத்தில் உள்ள முன்பள்ளி ஒன்றுக்கான மலசலகூடம் என்று வழங்கி வைக்கின்றோம். ஆசிரியரிடம் நாங்கள் சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதையொட்டி நீங்க என்ன நினைக்கிறீங்க டீச்சர்?
முதலாவதாக வன்னின் மைந்தன் டிக்டாக் தளம் இயக்கி வரும் அவர்களுக்கு அனைவருக்கும் முதல் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த முன்பள்ளி ஏறத்தாழ 19 வருட காலங்களாக இயங்கிக் கொண்டு வருகிறது. இதுவரை காலமும் இந்த முன்பள்ளிக்கான எந்தவித உதவிகளும் எங்களுக்கு கிடைக்காத நிலையில் நாங்கள் வன்னின் மைந்தன் உதவி டிக்டாக் தளம் உதவியினூடாக ஒரே ஒரு வீடியோ செய்து போட்ட அடுத்த மாதமே எங்களுக்கு இந்த மலசலகூட உதவியை பெற்று தந்திருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கு எமது முன்பள்ளி சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் மற்றது எமது கிராமம் சார்பாகவும் அவர்கள் செய்த பெரிய உதவிக்கு எமது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
உங்களோட இந்த முன்பள்ளிக்கான நிதியுதவியை வந்து வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் இயக்குனர் அவர்களுடைய சகோதரர் வந்து இதுக்கான நிதியை வந்து உங்களுக்கு வழங்கி வச்சிருக்கிறாங்க. தயாகரன் சுதன் அண்ணா பிரான்ஸை சேர்ந்த அவர் வந்து உங்களுக்கு வழங்கி வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தயாகரன் சுதர் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றி.
டீச்சர், உங்களுக்கு இந்த மலசலகூடம் எத்தனை நாளில் கட்டி முடிக்கப்பட்டது?
5 நாட்கள்.
5 நாட்கள்ல கட்டி முடிக்கப்பட்டது என்று நாங்கள் அதை வந்து உங்களுக்கு கையளிப்பு செய்கிறோம். நீங்கள் நினைச்சிருந்தீங்களா அந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைக்கும் என்று?
இல்லை,
எல்லா இடமும் சொல்றது, ஆனால் கிடைக்கிறே இல்லை.
கிடைக்கிற இல்லை.
ஆனால் எங்களோட வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவிகள் நாங்கள் கேட்டதற்கு இணங்க அந்த நீங்கள் கேட்கிற விதம் வந்து அது உண்மைத்தன்மையானவும் கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படும் என்ற நிலைமை இருந்தால் கட்டாயம் நாங்கள் எங்களோட வன்னிமைந்தன் தளமூடாக நாங்கள் அந்த உதவியை வந்து செய்து கொண்டு வருகிறோம்ன்றதுல நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். நீங்கள் எங்களோட வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக எங்களுடைய இந்த செயற்திட்டங்கள், மேலதிக செயற்திட்டங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இன்று 100வது மலசல கூட்டத்திற்கான நிதி உதவியை வழங்கி வைத்த எங்களோட வன்னிமைந்தன் அண்ணாட சகோதரன் அவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வன்னிமைந்தன் உதவி திட்டம் 100 மிகவும் வெற்றிகரமாக இந்த உதவி திட்டத்தின் அடிப்படை 100 திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் 100வது திட்டத்தை நிறைவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த எங்களோட உதவி திட்டத்திற்காக நிதியுதவி வழங்கிய தயாகரன் சுதன் பிரான்சை சேர்ந்த வன்னிமைந்தன் அவர்களோட சகோதரன் அவர்களுக்கு நாங்கள் இந்த பெற்றுக்கொண்ட மாணவ செல்வங்கள் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் இதனை பெற்றுக் கொடுப்பதற்காக மிகவும் பாடுபட்ட இந்த கிராமத்து விளையாட்டுக் கழகத்தினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் நாங்கள் தெரிவிப்பது வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் பெருமிதம் அடைகின்றது.
100 மலசல கூடம் மலர்ந்ததே இன்று, 100 மனங்களில் மகிழ்ச்சி பொங்குதே. 100 நாட்கள் கனவாய் வளர்ந்ததும் 100வது சன்னலில் வெற்றி பொன்மழை. ஓர் மனிதன் நம் வன்னி மைந்தன் ஒளி போல நின்றார் உயர்ந்த சாதனையுடன் ஊரினின் நலனை முன்னிட்டு வாழ்ந்தார். உணர்வின் வழியில் உழைத்தே வென்றாரா.
மழையிலும் வெயிலிலும் வழி தொலைக்கும் மக்கள் நலம் என்றே மனதில் நம்பிக்கை. தனிமையில் தேடினார் அருள் ஒளியை, தெரிந்தோர் துணையால் சேர்த்தார் வெற்றியை. துளியேனும் கழிப்பிடமாய் தருவோம், தூய்மைதான் அறம் என்பாராவர். தொடரட்டும் வெற்றிகள் என்றும் வாழ்க, துணைவனாய் இறைவன் தானும் வாழ்த்துக. வாழ்க வன்னிமைந்தன் சீருடன் வளர்க்க.